சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி அதிமுக சார்பில் வருகின்ற 2026 தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக வேண்டும் என்ற நோக்கில் பம்மல் தெற்கு பகுதி செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராசேந்திரன், துணை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் கலந்து கொண்டு 10வது வார்டு மூங்கில் ஏரி மற்றும் 11, 12வது வார்டு பகுதிகளில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு வந்த ஏழைகளே இல்லாத காங்கிரீட் வீடுகள், ஏழைகள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவது, அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் தீபாவளி பண்டிகை நாளில் அற்புதமான புடவை வழங்குவது, ஏ.ஐ தொழில்நுட்பத்துடன் மீண்டும் மடிக்கணினி வழங்குவது, சுய தொழில் செய்ய விவசாயிகளுக்கு இலவசமாக ஆடு, மாடு, கோழிகள் வழங்குவது, நில உரிமை இல்லாதவர்களுக்கு நில உரிமை, பட்டா இல்லாமல் வசிப்பவர்களுக்கு பட்டா, மீண்டும் அம்மா கிளினிக் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்றும் வியாபாரிகள், பாதசாரிகள், இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் அதிமுகவுக்கு ஆதரவு ஆளுக்கு எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதில் 10வது வார்டு வட்ட செயலாளர் சரவணன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் கிஷோர்குமார் மற்றும் முனுசாமி, அனீஷ், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நரேஷ், பன்னீர்செல்வம் உட்பட பம்மல் தெற்கு பகுதி கழக அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.